கன்னி ராசி, அந்த ராசியே ஒரு மகத்தான ராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடம், ஆராய்ந்து பார்க்கும் மனநிலைமை உண்டு. எல்லா விஷயத்துலையும் ஆராய்ச்சி பண்ணுறது, கற்றுக்கிறது, கற்றுக்க ஆர்வம் இருக்கும். செயல் வீரர்கள் கொண்டான ராசி சுக்கிரன். சுக்கிரனை உங்கள் ராசிக்கு கொண்டு வந்து வலுப்படுத்த வேண்டும். ராசி தத்துவத்தில் ஏதோ ஒரு பொருள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ராசியை நீங்கள் என்னென்ன ஒரு ஒரு குடுவை மாதிரி பார்த்துங்க, ஒரு கோப்பை, அதில் என்ன இருக்கோ அதான் நமக்கு கரண்டியில் வரும். இந்த இடத்துல அறிவு புதன் உச்சமாக இருக்குது, சரிங்களா? ஆனால் சுக்கிரன் நீச்சமாக இருக்குது. 3 வாரத்துக்கு செஞ்சு தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய செல்வ வந்துடும். குபேரன் இந்த கூரையை பிச்சுட்டு கொடுப்பாரு அப்படிம்பாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, குபேர யோகம் அதிகரிக்க வழிவகைகள் என்ன? பொதுவாக நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம பேசுவது ப்ராக்டிக்கலான விஷயம். பெரிய முதலாளிகள், கோடீஸ்வரர்கள் செல்வத்தை தக்க வச்சுக்கிற பயன்படுத்துகிற விஷயம். சினிமா செலிப்ரிட்டிஸ் பண்ணுறாங்க, பெரிய நகைக்கடை அதிபர்கள் செய்கிற விஷயங்கள் என்ன? குறிப்பாக இது ஜாதக ரீதியாகவும் இருக்குது, பொது பலனாகவும் இருக்குது. அது ரெண்டுமே பேசிடுவோமே. கன்னிராசிக்கு என்ன அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுட்டா உங்கள் வாழ்க்கையில் செல்வ கடாட்சங்கள் அதிகரிக்க பாருங்கள். இது சொல்ல போகிறது எளிமையாக வீட்டிலே செய்யக்கூடியது. செஞ்சு பார்க்கறது மட்டும்தான் அவங்க இது செஞ்சு பார்த்துட்டு ஒரு 1 மந்தில் ரிசல்ட்டு அப்டேட் கூட பண்ணுங்கள். ரைட். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் முழுசாக பார்த்துட்டு கேள்வி கேளுங்க. சரி, பொதுவாக பார்த்திங்கன்னா கன்னி ராசி, அந்த ராசியே ஒரு மகத்தான ராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடம், ஆராய்ந்து பார்க்கும் மனநிலைமை உண்டு. எல்லா விஷயத்துலையும் ஆராய்ச்சி பண்ணுறது, கற்றுக்கிறது, கற்றுக்க ஆர்வம் இருக்கும். செயல் வீரர்கள் கொண்டான ராசி இந்த ராசிங்க. ஏன்னா புதன் தான் 3 6 கூடியார். 3 6 ஒருத்தர் நல்லா இருந்தாலே செயல் வீரர்கள்னு அர்த்தம். டக்குன்னு ஆக்ஷனில் இறங்குவாங்க, செய்யக்கூடிய அம்சத்தை இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு ஸ்தானம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 2, லாபாதிபதி அப்படின்னு 11, அது பார்த்தீங்கன்னா சந்திரன். சுக்கிரன் சந்திரன் பெண்ணா இதை வைப்போம். 9ஆம் அதிபதி தான் பாக்யஸ்தானம், அதுவும் சுக்கிரன். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்களை வலுப்படுத்த நல்லாயிருக்கும். பொதுவாக கன்னின்னு பேர் வச்சது, ஆனால் அந்த ராசிக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட இத்தனை விஷயம் வேலை செய்யுது. சுக்கிரன் தான் லட்சுமி கடாட்சம். இதுக்குண்டான பார்ப்போம். முதல்ல ஒரு விஷயத்துக்கு நமக்கு நினச்ச உடனே கிடைக்கணும், எடுத்தோடனே சக்ஸஸ் ஆகணும்னா பாக்கியம் நல்லா இருக்கணுங்க. பாக்கியஸ்தானம் தான் சுக்கிரன் 9ஆம் அதிபதி. இப்போ பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தும் பொழுது நிச்சயமாக தன வரவு, தானிய வரவு எல்லாமே இருக்கும். அதோட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். நிறைய பேர் சொல்லுவீங்க ஜஸ்ட்டு மிஸ்ஸில் கிடைக்காம போச்சு அப்படின்னு ஒரு சிலர்.
இல்லைங்க, வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டிருந்தாங்க, திடுதிப்புன்னு கிடச்சிருச்சுங்க, எதிர்பார்க்கலை அப்படின்னு சொன்னது பிறகு. இப்போ அந்த எதிர்பார்க்கல நமக்கு இறைவனாக கொடுத்தது. ஹார்ட் ஒர்க் பண்ணி 95% போயிடலாங்க, மீதி 5% கை தூக்கி விடுறதுக்கு நமக்கு கால சூழ்நிலையும் இறைவனோட அருளும் தேவை. அதை தான் நம்ம இங்கே பேசுகிறோம். 9ஆம் இடம் சுக்கிரன். சுக்கிரனை உங்கள் ராசிக்கு கொண்டு வந்து வலுப்படுத்த வேண்டும். ஃபஸ்ட்டு சுக்கிர கடாட்சம். பொதுவாகவே சுக்கிரன் அம்சம் இருக்கும்போது ஏதோ ஒரு வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் பயன்படுத்திக்கணுங்க. அது இந்த ராசிக்காரங்க, ஏன்னா கன்னி ராசியில் தான் சுக்கிரன் நீச்சம் அடையும். அப்போ இயற்கையாகவே வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்களை ஏதோ ஒன்று பிரேஸ்லெட் ஆகவோ இல்லை காயின்ஸ் ஆகவோ வச்சு வழிபாடு, அந்த சம்மந்தப்பட்ட லக்ஷ்மி குபேர மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு வரணும். இந்த ராசி தத்துவத்தில் ஏதோ ஒரு பொருள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ராசியை நீங்கள் என்னென்ன ஒரு ஒரு குடுவை மாதிரி பார்த்துங்க, ஒரு கோப்பை, அதில் என்ன இருக்கோ அதான் நமக்கு கரண்டியில் வரும். இந்த இடத்துல அறிவு புதன் உச்சமாக இருக்குது, சரிங்களா? ஆனால் சுக்கிரன் நீச்சமாக இருக்குது. அதனால தான் புதன் சம்மந்தப்பட்ட அந்த கன்னிராசிக்காரங்க பார்த்திங்கன்னா அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அறிவு, நாலேஜு, கணிதம், நண்பர்கள். சுக்கிரன்கிறது ஆடம்பரம், இதெல்லாம் செகண்ட் ஆப்ஷனாக வரும். ஆடம்பரம்ங்கிறது அறிவு, தொழில், திறமை, இது அடுத்து தான் வரும். அப்போ இந்த இது நம்ம கொஞ்சம் அதிகரிக்க செய்யணும். ரைட். பொதுவாகவே இவங்களுக்கு பொதுவாக ஃபஸ்ட்டு விஷயம் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணணுங்க முதல் வாழ்வியல் ரீதியாக. ரெண்டாவது லக்ஷ்மி குபேர மந்திரம், லக்ஷ்மி மந்திரங்கள், வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள், வீட்டில் அடிக்கடி வெள்ளி சம்மந்தப்பட்ட தட்டு இல்லை ஸ்பூன் இதெல்லாம் சாப்பிடணும். இதெல்லாம் வாழ்வியல் ரீதியான பரிகாரங்கள். அப்போ இந்த வெள்ளியோட ஆக்டிவேஷன் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். சுக்கிரன்கிறது மனைவியை குறிக்கும். அப்போ ஒரு சில விஷயங்கள் மனைவி சம்மந்தப்பட்டது, இல்லை உங்கள் மகள் இருந்தால் அந்த அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்து வாங்கிக்கிறது, இது மாதிரி பொருட்கள் பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. ரைட். ரெண்டாவது இடமே சுக்கிரன் அமைஞ்சிருச்சு. இவங்களுக்கு என்னென்னா, நான் 2 கிராம் வெள்ளி நாணயம், 2 கிராம் இருக்கிற ஒரு வெள்ளி நாணயத்தை பர்ஸில் வச்சுக்கணும். பர்ஸில் வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று வருவது சிறப்பு. இவங்க ஸ்ரீரங்கம் மட்டும் போயிட்டு வர வர நிச்சயமாக இவங்களுக்கு வலுவான வாழ்க்கை சூழ்நிலை ஏற்படும். பொருளாதார ரீதியாக அதிகரிக்கும் போது என்னென்னா, கடன்லேருந்து மீண்டு வந்துடுவாங்க. கடன்லேருந்து மீண்டு வந்துட்டால் கையிருப்பு பணம் சேரும். கையிருப்பு பணம் சேர்ந்துச்சுன்னா வீடு, இடம், சொத்து, சுகம் ஸோ இருக்கும். அப்போ இப்படி தான் ரோட்டு வரும். பொதுவாகவே ஒரு ராசிக்கு 11ஆம் இடம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சந்திரன், அது பொதுவாகவே ராசியில் இருக்குது. இப்போ லாபம் சம்மந்தப்பட்டது இயற்கையாக உண்டு. வெள்ளி அப்புறம் ஸ்ரீரங்கம் போக சொல்லியிருக்கு. இதெல்லாம் பண்ணிகிட்டே வரலாம். அப்புறம் தீபம். இப்போ குபேர சம்பத்தை எப்படி கொண்டு வரதுன்னு பார்ப்போம். பொதுவாகவே லக்ஷ்மி குபேர படங்கள் வைத்து ஒரு தீர்த்தம், ஒரு வெள்ளி சொம்பு மாதிரி வெள்ளி கிண்ணத்தில், வெள்ளி டம்ளரில் வச்சு அதில் துளசி தீர்த்தம், துளசி தீர்த்தம் இங்கே முக்கியம். துளசி தீர்த்தத்தை போட்டு சில பூக்கள் போட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு விநாயகர் பிடிச்சி மஞ்சளை பிடிச்சாலும் சரி சாணத்தில் பிடிச்சாலும் உங்களுக்கு விநாயகர் பிடிச்சி அருகம்புல் வைத்து வழிபட்டுட்டு அந்த தீபம் போட்டு அந்த தீபம் போட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை தெளிச்சு விட்டு கும்பிடணும். இது வியாழன் அல்லது வெள்ளி ஒரு 3 வாரத்துக்கு செஞ்சு தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய செல்வ வந்துடும். குபேரன் இந்த கூரையை பிச்சுட்டு கொடுப்பாரு அப்படிம்பாங்க. இந்த காலத்து கூரை கிடையாது, எல்லாமே காங்கிரீட் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா அந்தளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருங்க, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. சரி, இதெல்லாம் நிறைய பேர் வீட்டில் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இது வலுவாக நிறைய நேரத்தை நாங்களே பண்ணிட்டு தான் இருக்கோம். அதான் இப்போ பொதுவான ஒரு சில விஷயங்களுக்கு அதையும் தெரிஞ்சுக்குவோம். பொதுவாகவே பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதுலேயும் லட்சுமி கடாட்சம் உண்டு. நெல்லிக்காய், வெத்தலை கொடி, சரிங்களா? அப்புறம் பசுவின் பின்புறம், பசுவின் சாணம், அப்புறம் பால், தயிர், மோர், இதெல்லாம் லட்சுமி கடாட்சத்தை குறிக்கிறது. பொதுவாகவே ஒரு பொருளை இரவல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பால், தயிர், மோர், நெய் இதெல்லாம் இரவு நேரத்தில் கொடுக்காதீங்க, கையை விட்டு போகும் அப்படின்னு. இதே வாங்கினா பொதுவாகவே நான் நிறையா ஒரு ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது, இரவு நேரத்தில் போய் அந்த கடையில் பால் பாக்கெட் வாங்குறீங்க இல்லை பால் வாங்குறீங்க, இரவு நேரத்தை 6:30 7 மணிக்கு மேலே, அதாவது நிலா வந்ததுக்கப்புறம் போய் பால் வாங்குங்க, தயிர் வாங்குங்க, நெய் வாங்குங்கன்னு சொன்னேன். இது கடை இதுக்கே ஒரு இதாக ஒரு ரூல் மாதிரி சொல்லி இது பண்ணிட்டு வாங்கன்னாரு. அவர் ஏன் எதுன்னு கேட்கல, செஞ்சிட்ருக்காரு. அவருக்கு சொல்கிறாரு ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க, என்னமோ பண்ணுறீங்க அப்படின்னு. சரி, இது லக்ன சந்திரன் ரீதியாக இருக்கும். இதே லக்ன ரீதியாக எடுத்தால், வருகின்ற தசாபுத்தி ரீதியாக எடுத்து உங்களுக்கு வலுவான ஒரு ஜெம் ஸ்டோன் மாதிரி கொடுத்த எவ்வளோ செல்வ சிலை ஏற்படும். பொதுவாக செல்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம் அதிகரிச்சிட்டாலே குடும்பத்தில் என்ன நடக்கும்னா சந்தோஷம் வந்துடும், கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிச்சும், குழந்தை செல்வங்கள், குழந்தை பாக்கியம் வந்துடும், சொத்து சுகங்கள் வந்துடும், ஹாப்பினஸ் இருக்கும். மனசுக்கு பணம் இருக்குது இல்லைங்கிற ரெண்டாவது மனசுக்கு சந்தோஷம் இருக்கும், உடல்நிலை நல்லாயிருக்கும், நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம். இந்த குபேர சம்பத்து ஏன் குபேரனை பிடிச்சிக்கிறோம் அப்படின்னா, ஸ்ரீமான் வெங்கடாச்சலபதிக்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வசதி படைத்தவர். இப்போ குபேரனுங்கிறது பேங்கை மீன் பண்ணிக்கணும். அப்போ ஒரு பேங்க்கில் பிரச்சனையாக குபேரன் வழிபாடு சொன்னேன், பேங்க்கு குபேரனுக்கு என்ன நினைப்பாங்க, ஆனால் அதான் வேலை செய்யும். புரட்டாதி நட்சத்திரம் வேறு. அப்போ இந்த அளவுக்கு செய்து பண்ண முடியும். சரி, அப்போ பொதுவாகவே கேஷ் பாக்ஸில் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதை வச்சு ஒரு மஞ்சள் துணியில் வச்சு கேஷ் பாக்ஸ் இருக்கிற இடத்துல வச்சுட்டு மற்ற பணத்தை சிறுக சிறுக போட்டுட்டு வாங்க. நிச்சயமாக செல்வ நிலை அதிகரிக்கும். வீடு துடைக்கும் போது ஃபஸ்ட்டு கிச்சன் ரூம் க்ளீனாக இருக்கணும். கிச்சன் ரூம் ரொம்ப க்ளீனாக வச்சுருக்கணும். ரெண்டாவது, கிச்சனில் இருக்கிற கேஸ் அடுப்புங்கிறது பரணி நட்சத்திரத்தை குறிக்கும், காலபுருஷனுக்கு இரண்டாவது செல்வ நிலையை குறிக்கும், சுக்கிரன் நட்சத்திரம் அம்சம். அங்கே பரணிங்கிறது ஃபஸ்ட்டு க்ளீனாக இருக்கணும்.
நீட்டு அங்கே அந்த அளவுக்குள்ள க்ளீனாக இருக்கும். அந்த வீட்டில் பெண்களுக்கும் இதாக இருக்கும். கிச்சன் ரூமில் பார்த்திங்கன்னா நிறைய அந்த பேப்பரு கவர்லாம் சுருட்டி வச்சுருப்பாங்க. அழுக்கு பொருட்கள் அங்கேருந்து மேக்ஸிமம் எடுத்துடணும். வீடு துடைக்கும் போது ஃபஸ்ட் டைம் தொடச்சி ரெண்டாவது டைம் மாப் போடுற மாதிரி வந்துச்சுன்னா கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கோங்க. ஏன் கல்லுப்புன்னா பொதுவாகவே வீடு கிரக பேசும் போது என்ன பண்ணுவோம், மஞ்சள் பால், மஞ்சள் பால், அடுத்து கல்லுப்பு கொண்டு போகிறோம். கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி அம்சங்க. இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். வெத்தலை கொடி சொன்ன வீட்டில் வெத்தலை கொடி வளர்க்கலாம், துளசி மாடம் வைக்கலாம், இதெல்லாம் அம்சம் உண்டு. துளசி மாடம் வைக்க முடியாதவங்க வெத்தலை செடி வைக்கலாம். மணி பிளான்ட் வைக்கிறவங்க மணி கொடுக்குதோ இல்லையோ, துளசி சாரி வெத்தலை கொடியும் துளசியும் உங்களுக்கு பணி கொடுத்துரும். ஒரு தெய்வத்தை வழிபடும்போது வெத்தலை பாக்கோட வழி வச்சு பண்ணணும். அதில் ஆண் வெத்தலை பெண் வெத்தலை தன்மையெல்லாம் இருக்குது. அது பின்னொரு நாள் பேசுவோம். அப்போ அந்த வெத்தலை கும்பிடும் பொழுதே வெத்தலையும் பாக்கும் சேர்க்கும் பொழுது தாம்பூலமாக மாறும். தாம்பூலம் சிறக்கக்கூடியது. அப்போ அந்த மாதிரி வழிபடுவாங்க, நிச்சயமாக செல்வ நிலை ஏற்படும். நான் சொன்ன பரிகாரம் எல்லாம் ரொம்ப எளிமைங்க. ஸ்ரீரங்கம் சொல்லியிருக்கேன், பாலாஜி வழிபாடு, காயின்ஸ் வச்சுக்கிறது, துளசி தீர்த்தம், அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் பயன்படுத்தலாம். துளசி தீர்த்தம் ரோஸ் வாட்டர் பயன்படுத்திக்கலாம். ரைட். இது உங்கள் லக்ன ரீதியாக தசாபதி ரீதியாக எடுத்தால் அப்படி யாருக்காவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் அப்பாயின்மெண்ட் கொடுக்க சொல்கிறேன். அது முக்கியமாக இந்த மாதிரி பார்த்துட்டு வேறு ஏதாவது சந்தேகங்கள், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே இதில் பார்த்திங்கன்னா செல்வ நிலைக்கும் வீடுக்கும் வேலை வாய்ப்புக்கும் இந்த மாதிரி பலதரப்பட்ட சொல்லலாம். நோயிலிருந்து மீண்டு வர்றது, கவர்மெண்ட் போஸ்டிங் பிடிக்கிறது, பல இது அம்சங்கள் உண்டு. பின்னாடி அனைவருக்கும் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.